வெள்ளியங்கிரியில் நடக்கிற அபிஷேக நிகழ்வு தாங்க உங்கள் பார்வைக்கு. ஏன்னா நிறைய பேர் அதை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்காது, கூட்டம் அதிகம் இருக்கிறதுனால. இப்போ அபிஷேக நிகழ்வை பாருங்கள். நன்றி.
மலை சிவபெருமானே உன் திருவடிகள் போற்றி போற்றி. தொண்டுள்ளத்தில் அமுது செய்ய பணித்துள்ளீர் அடியார்களும் திரு அமுது கொண்டு வந்துள்ளோம். திரு அமுது கொள்ள வேண்டும் வெள்ளியங்கிரி ஆண்டவா, திரு அமுது கொள்ள வேண்டும். அகரம் ஆயிரம் அந்தணர் கீரம் சிகரம் கோபுரம் ஆயிரம் செய்து முடித்தலும் பரமசிவ சக்தி முருகன் அடியார்களுக்கு அமுதளிப்பதில் நிகரில்லை. வெள்ளிமலை கொண்டே வெள்ளியங்கிரி ஆண்டவா திரு அமுது கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் பூழியர்கோன் பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாலி திரு நாவலூர் வண்ணாதம் போற்றால் போற்றி போற்றி.
ஐந்து கரத்தனை
யானை முகத்தனை என்னின் நிலம்பினை ஓடும் மேக்கினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியல் வைத்தடி போற்றுவோமே.
அங்கடம்பனை
கடம்பனை வெற்றவல் வங்கினான் தெங்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து இழப்பாவே.
தனம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.